சீரியல்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரே குடும்பம்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் கொலை முயற்சியெலாம் வந்து பயங்கரமாக ஈடுபடுவாங்க. எல்லா சீரியல்லையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வந்து ஒருத்தங்களை அழிக்க நினைக்கிறது, அவங்கள மொத்தமாக காலி பண்ண நினைக்கிறது அப்படின்னு பல போட்டிகள் பொறாமைகள்லாம் இருக்கும். இதில் அந்த பழைய காலத்து ராஜ பரம்பரையிலலாம் வந்து அண்ணனோட பதவியை எப்படியாச்சும் எடுத்துக்கணுங்கிறதுக்காக தம்பியே கொல்ல பார்த்தாரு, அண்ணன் பிள்ளையை கொல்ல பார்த்தாருன்னா நிறைய கதைலாம் வரும். நம்மளும் சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஏதாச்சும் பெரிய சொத்துலாம் இருக்கான்னு கேட்டால் அதெல்லாம் இருக்காது. இப்போ Siragadikka Aasaiயிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து விஜயா அவ்வளோ நாள் வந்து எப்போ பார்த்தாலும் மீனாவை பூ கட்டுற குடும்பம் பூ கட்டுற குடும்பங்கிறாங்க. இவங்க ஒன்றும் பெருசாக ஏதோ நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இவங்க ஒரு வேலைக்கும் போனதில்லை. அவங்க அப்பா கொடுத்த ஒரே ஒரு வீடு மட்டும் தான் அவங்களுடைய மொத்த சொத்தே. அட்லீஸ்ட் அண்ணாமலைக்காச்சும் பார்த்தா ஊரில் தோப்பு தோட்டம் தோட்டம் துறவுன்னு நிறைய இருக்குது. ப்ளஸ் இங்கே அவர் வேலைக்கு போய் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தார். இவங்க வெறுமனே குறை சொல்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு இதில் ஒத்த பிள்ளைய வந்து இப்போ மனோஜை மட்டும் தான் வந்து ரொம்ப க்ளோஸாக வளர்த்தாங்க, அதையும் வந்து உருப்படாத பிள்ளையாக வளர்த்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இவ்வளோ ஆட்டங்கள் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ இந்த வீட்டுக்குள்ளார நடந்த பிரச்சனைகளுக்கு கோர்ட் கேஸ்லாம் ஃபைல் பண்ணுறது, போலீஸ் கேஸ்லாம் ஃபைல் பண்ணுறது தப்பே இல்லை. ஏன்னா ஏற்கனவே சத்யாவுக்காகலாம் ஃபைல் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஏற்கனவே வந்து முத்து போயிட்டு அவருடைய ஃபோன் காணோம் அப்படிங்கிறத கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ அவருக்கு அந்த ஃபோனை வந்து திருடினது யார் அப்படின்னா வந்து வித்யாவோ ரோஹிணியோ அப்படிங்கிறது தெரிய வரப்போகுது. அது தெரிஞ்சதுக்கப்புறம் வித்யாட்ட வந்து கேட்டு ஏன் திருடினா, என்ன பண்ண, ஏன் வீடியோ லீக் பண்ணேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் போலீஸ்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள்ட்ட வந்து விசாரிக்க சொன்னால் தான் வித்யா முதல்ல தன் ஃப்ரெண்டை காப்பாற்றணும்னு நினச்சாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே பயந்து போய் உண்மையை சொல்லி ரோஹிணி தான் எடுத்த எடுத்தா நான் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி நெருக்கடி கொடுத்து கடன் தொல்லையால் நான் அப்படி பண்ணிட்டேன், வேறு எதுவும் இல்லை, திடீர்னு வந்து இந்த இதுக்காக இப்போ ஒரு அவசர தேவையாக பணம் தேவைப்பட்டுச்சு, அதனால வந்து கொஞ்சோண்டு வாங்கிட்டோம், எங்கள் அப்பா வேறு இப்போ ஜெயிலில் இருந்தார் அதனால தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சமாளித்தாலும் ரோஹிணி மேலே ஒரு சந்தேக பார்வை விடுறதுக்கும் அவங்களுக்கு ஒரு பயம் காட்டுறதுக்கும் விஷயமா இருக்கும். அதை விட்டுட்டு பேயோட்டுறேன்னு பெரம்பு வச்சு அடிக்கிறதுலாம் கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாத மாதிரி இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அந்த சீரியல் இப்போ எப்படி போகுதுங்கிறதையும் சொல்லிட்டு கீழே இருக்க ஷாப்பிங் பேக் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஆஃபர்ஸில் இருக்க ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி எல்லா வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷனையும் வாங்கிடுங்க. Thank you.